ஹாய், இப்போ என்ன பண்ணுறீங்க நான் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிச்சடி, ரவா கிச்சடி ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேன். எண்ணெயை வந்து கடாயில் ஊற்றி சுட வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வந்து கடுகு போட்டு தாளிக்கிறேன். கடுகு தாளிச்சதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு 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 பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு அதை நான் போடுறேன். இதில் நம்ம காயும் போடலாம், ஆனால் நான் இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணுறேன். உப்புமா வந்து ரவையில் உப்புமா செய்கிறதுங்க வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ இதில் வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக நறுக்கி நான் போட்டிருக்கேன். இதில் நான் வந்து காஞ்ச மிளகாய் தான் சேர்க்க மாட்டேன், பச்சை மிளகாய் தான். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அது வந்து ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்ல, ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இப்போ நான் அது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிறதுக்காக உப்பு போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் கொஞ்சம் நான் வந்து போட்டு நல்லா வதக்குறேன். அது இஞ்சி பூண்டு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவாகவே இருக்கும். அது கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி விடணும். இது கூட வந்து நான் நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச ஒரு தக்காளி பழம், நல்லா பழமான தக்காளியை வந்து ஒரு பழத்தை எடுத்து நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா கடை இது பண்ணுறேன், மிக்ஸ் பண்ணுறேன். எப்படின்னா வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அந்த தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு மாதிரி நல்லா குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும், நல்லா வதக்கணும், நல்லா குழையணும், நல்லா மேஷ் ஆகணும். அதுக்காக அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நல்லா வதக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப் இந்த அளவுக்கு குழையணும். இப்போ நான் இது கூட மஞ்சள் பொடி போடுறேன், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி போட்டுட்டு அதையும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்க விடணும். அந்த மஞ்சள் பொடி வாசனை போகிறதுக்காக நம்ம கொஞ்சம் வதக்கி விடணும். யூஸ்வலாக உப்புமா, வெறும் உப்புமானா பசங்க யாரும் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம காய்கறியும் சேர்க்கலாம், ஆனால் நான் எதுவுமே நான் சேர்க்கலை. இப்போ இது பாருங்கள், நல்லா குழஞ்சி நல்லா குழஞ்சிச்சு பாருங்கள். தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா மேஷ் ஆகிருக்கு. இப்போ இது கூட நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி. தண்ணி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ர ரவைக்கு வந்து ரெண்டு பேருக்காக செ ரெண்டு பேருக்கு செய்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். அதனால் ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். தண்ணி ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றிட்டு அதை நல்லா நம்ம என்ன பண்ணணும், கொதிக்க வைக்கணும். இந்த பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு கொதிக்க கொதிக்கணும். இந்த மாதிரி கூடி வரும்போது நான் ரவையை நான் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு டம்ளர் ரவை இருக்கும். ரெண்டு பேர் ரவை வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம செய்யும்போது ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து இது ஒரு டம்ளர் தான் ரவை வந்து கரெக்டாக இருக்கும்.
அடி பிடிக்காமல் நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சு வரணும். நம்ம வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். இது கூட வந்து நம்ம வேக வச்ச கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறமா வந்து பட்டாணி இதெல்லாம் போடலாம். ஆனால் நான் இதில் எது எதுவுமே செய்யலை, சிம்பிளாக செய்கிறேன். நான் செய்கிறது வந்து இப்போ எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை பாருங்கள், இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா கலரி விடணும். இதை பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. வெறும் உப்புமாவாக இருந்துச்சுன்னா யாருக்கும் பிடிக்காது. ஆனால் இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை அது மாதிரி வைக்க தேவையில்லை, சட்னி அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் யூஸ்வலாக நான் சட்னி அது மாதிரிலாம் எதுவும் வச்சுக்க மாட்டேன், சும்மா சாதாரணமாகவே இதை சாப்பிட்ருவேன். இது நல்லா கொதிக்கணும், நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. கீழே அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இது பாருங்கப்பா எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக குழஞ்சி வருது பார்த்தீங்களா? அடி பிடிக்காமல் ஓரளவுக்கு நல்லா அழகாக குழஞ்சி வருது பாருங்கள். தலை தலைன்னு கொதிக்குது. இது பாருங்கள், அல்வா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே எவ்வளோ அழகாக நல்ல யம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம க நல்லா அல்வா பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு உப்பு காரம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். காய்கறிகள் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்குன கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் பட்டாணி இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதை வந்து எதுவுமே சேர்க்கல. இது கடைசியில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நான் போடுறேன். அந்த புதினா வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொத்தமல்லியும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் தான் நம்ம போடணும், அப்போ தான் நல்லா வாசனையாக வரும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒன்று கூட ஒரு இது கூட ஒட்டலை பாருங்கள், திக்கி திக்காக இல்லாமல் நல்லா அழகாக குழஞ்சி நல்லா அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்க்கும்போது எவ்வளோ யம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். இதுதான் வந்து நான் செய்கிறது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.